மாற்றுத்திறனாளி மாணவியிடம் கல்லூரி பேராசிரியர் ஒருவர் அத்துமீறி செல்போனில் பேசிய உரையாடல் வெளியாகி கடும் அதிர்ச்சியை அறிஞர் அண்ணா அரசு கல்லூரியில் தமிழ்துறை பேராசிரியராக பணிபுரிந்து வரும் நாகராஜன் என்பவர் அதே கல்லூரியில் தமிழ்துறையில் முதலாம் ஆண்டு பயின்று வரும் பார்வை குறைபாடு உடைய மாற்றுத்திறனாளி மாணவியிடம் பாலியல் உறவிற்கு வர வேண்டும் என வலியுறுத்தி தொந்தரவு செய்துள்ள ஆடியோ வெளியாகி வைரலாகி வருகிறது

எனக்கு பதில் சொல்ல தெரியல இந்த அந்த இடத்துல ஹலோ சார் நான் இருக்கேன் சொல்லுமா இது சொல்லல போதுமா சந்தோஷமா இருடு ஆஹா சார் என்ன சரி ஒன்னும் சொல்ல கூட நீ ஃப்ரீயாயிரு அது போதும் என்கிட்ட பேச மாட்டீங்களா பேச மாட்டேன் எனக்கு அசமா இருக்கு எல்லா உரிமையும் உன் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நான் ஏதாவது என்னோட சுக துக்கங்களை உன்ட பகிர்ந்துக்கிறதுக்கு பேசுறதுக்கு நீ இருக்கேன்னு நினைச்சேன் நீ லிமிட்டா இருக்குன்னு நினைக்கிற ஹலோ உங்களுக்கு என்ன புரியலடா உங்களுக்கு என்ன நீ கேட்டா கொடுத்துருவியா முடிஞ்சாலும் குடுப்பியா நீ எனக்கு வேணும்

செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க